அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி, அதாவது 9/12/2024 ஆண்டு டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? ஒரு வரியில சொன்னாக்க உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இப்போ சிறப்பான பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள், இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்த்துடலாம். திங்கக்கிழமை அப்படின்னாவே சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு சிறப்பு. அவருடன் சேர்த்து பார்வதி தேவியும் வணங்குவதனால இந்த நாள் உங்களுக்கு அதீத நன்மைகளை அடையக்கூடிய நாளா அமையும். சிவனும் சக்தியும் வேற வேற கிடையாது. சோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி, ஓம் பார்வதி தேவியே போற்றி போற்றின்னு இரண்டு தெய்வங்களுடைய நாமத்தையும் 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. நல்லதே நடக்க தொடங்கட்டும். சிம்ம ராசி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெளியே சொல்லாத ராசி. எல்லார் கூடவும் பாரபட்சம் இல்லாம பழகக்கூடியவங்க. தெரிஞ்சவனோ தெரியாதவனோ கடுகளவு கூட துரோகம் நினைக்காதவங்க. எவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்தாலும், எவ்வளவு ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய குணத்திலிருந்து சிறிதும் மாறாத தங்கத்துக்கு இணையான குணம் கொண்ட சிம்மத்திற்கு இந்த நாள் ஃபர்ஸ்ட் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உடைய உடன்பிறப்புகளால ஆதாயம் உண்டு. அடுத்த பண ரீதியா பார்த்தோம்னா நீங்க எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வரும். பண வரவுல இருந்த தடைகள் விலக போகுது. சிலருக்கு புதுசா ஆடை வாங்குவீங்க, ஆபரணம் வாங்கி உடைய சேமிப்பு உயர்த்தி கொள்ள போறீங்க. அதே நேரத்துல பண வரவிலேயே எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்கு. வீண் செலவு விரைய செலவுகள்லாம் மறைய போகுது. இனி வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறப்போகுது. புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த நாள்ல உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். அடுத்த அலுவலக பணியை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணிகள் இருக்குங்க, அரசாங்கத்துறையா இருங்க, தனியார் துறையா இருக்கு. வழக்கமான நிலையிலேயே இந்த நாள் உங்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கு. அடுத்த சக ஊழியர்களால உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு, அவர்களால உதவியும் உண்டு. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல விற்பனை அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த மாதிரியே இருக்க போகுது. லாபம் எப்பவும் போலவே இருக்கும். அதே நேரத்துல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால நல்ல ஒத்துழைப்பு உண்டு. அவர்களால உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க உங்க வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க.
காதல்ல ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், உங்களுடைய காதல் உறவு கிட்ட உங்களுடைய காதலை வெளிப்படுத்தி சந்தோஷப்பட போறீங்க. குறிப்பா காதல் விவகாரம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். அதே பண வரவை பொறுத்த வரைக்கும் கேட்ட இடத்துல பணம் வரும். வெளியூர் பயணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தும். வங்கி பரிவர்த்தனையில இருந்த சிக்கல்கள் சரியாகும். ஒரு சிலருக்கு சொந்த பந்தங்களால செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்து சுதானமா இருந்துக்கோங்க. அடுத்த உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் விலகும். மருத்துவ செலவுகள் குறையும். அடுத்ததா கடினமான காரியத்தை கூட இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க எளிமையா செய்து முடிப்பீங்க. குறிப்பா மத்தவங்களால முடியல அப்படின்னு அவங்க கஷ்டப்பட்ட ஒரு காரியத்தை கூட சர்வசாதாரணமா செஞ்சு முடிச்சு மத்தவங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவீங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய அறிவுரையை கேட்டு நடந்துப்பாங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மனைவி வழியில நல்ல செய்திகள் உண்டு. மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசி சேர்ந்தவங்களுக்கு வேற்று மதம் சார்ந்தவர்களால நன்மைகள் உண்டு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்கள் உங்ககிட்ட அனுசரணையா இருக்கிறதுனால வியாபாரம் பெருகும். உத்தியோகத்துல பெரிய பொறுப்புகள் தேடி வரும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. குறிப்பா உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த சந்தர்ப்பம் அமையக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து கொடுக்கல் வாங்கல்ல இந்த நாள்ல சிம்ம ராசி கவனமா இருக்கணும். இன்னைக்கு மட்டும் இல்ல, நான் திரும்ப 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 சொல்ற விஷயம், சிம்ம ராசி எப்பவுமே பண விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும், கவனமா இருக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பொருள் சேர்க்கையில ஆடம்பர பொருட்களை வாங்க ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தோட வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. இதன் காரணமா குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த அலைச்சல்கள் சரியாகும். தொழில் வியாபாரத்துல இருந்த சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். கூட்டாளிகளுடன் உங்களுக்கு இருந்து வந்த தேவையற்ற வீண் மனஸ்தாபங்கள் விலகும். இனிமையான நாளா இந்த நாள் சிம்மராசிக்கு அமையுங்க. குறிப்பா அந்த நாள்ல விவாதங்களை தவிர்க்கணும். மத்தவங்க கிட்ட பேசுறப்போ வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அமைதியை கடைபிடிப்பது இந்த நாளை இன்னும் உங்களுக்கு சிறப்பான நாளா மாத்தி கொடுக்கும். குறிப்பா பெண்களுக்கு, வீட்டை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் வந்துட்டு யோகமான நாளா அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லாத சாதகமான நாள். வீட்லயும் சரி வெளியிடங்கள்லயும் சரி நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பண தேவைகள் பூர்த்தியாகும். அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் ரொம்ப சிறப்பா இருக்கு. பணியிட சூழல் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். ரொம்பவே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நாளாவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேல் அதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் பெருகக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களால உங்களுடைய பணிச்சுமை குறையும். இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி சேர்ந்த பெண்களுக்கு லாபகரமான நாளா அமைஞ்சிருக்கு.
உங்களுடைய செயல்பாடுகளால நீங்க நினைத்த காரியங்களை வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த லாபத்தையும் அடையக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்ததான் அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் உங்களுடைய வாக்கு வன்மையினால செயல்பாடுகள் வெற்றி அடையக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. தொண்டர்கள் மத்தியில உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறதை தவிர்ப்பது சிறப்பு. அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை காப்பாத்த கொஞ்சம் சிரமப்பட வேண்டி இருக்குங்க. இது வந்து அரசியல் துறையில இருக்கணும் மட்டும் கிடையாது, பொதுப்படையா சிம்மராசி சேர்ந்தவங்க மத்தவங்களுக்கு எதுவும் வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாடுகளை செய்யறதாலும் சரிங்க, திட்டம் தீட்டி செயல்படுங்க. 1க்கு 10 முறை யோசிங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த அனுபவ அறிவு இருந்தாக்கா நீங்களே யோசிங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா அது சம்பந்தப்பட்ட ஆலோசனை கேட்கிறவங்க கிட்ட கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுத்துக்கோங்க. ஆனா இறுதி முடிவு சிம்மராசி சேர்ந்தவங்களா மட்டும்தான் இருக்கணும். அதனுடைய பேச்சுக்கு என்னைக்குமே சிம்மராசி செயல்படக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாம்பல் நிறம். இந்த நாள இந்த நிற ஆடைகளை பயன்படுத்த இல்லை இது சம்பந்தப்பட்ட ஏதாவது பொருட்களையாவது கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களா பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உடைய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. ஒரே வரியில சொன்னாக்க நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அமைதியாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா நினைச்சதை சாதிக்க முடியும். மனசு தெளிவாகும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அடுத்த பூர நட்சத்திரம். வேலைகள்ல நீங்க எதிர்பார்த்த லாபம் அடைய போறீங்க. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் மறைய போகுது. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இதன் காரணமா உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியை அடையும். அடுத்ததான் உயர் அதிகாரிகளால உங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். மேலும் இந்த நாள்ல ஒரு வரியில சொன்னாக்க இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அலைச்சல்கள் குறையக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்தணும். கொடுத்த கடன் இன்னைக்கு வந்து திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கூட்டு தொழில இருந்த நெருக்கடிகள் சரியாகும். நண்பர்களுக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். குடும்பத்திலையும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, மற்றவர்களை அனுசரித்து நடந்து கொள்வது சிறப்பு. ஆக மொத்தத்துல இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு அமைதி நிறைந்த நாளா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாளாவும் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த நாள் முழுக்கவே சிவசிவா என்று இருக்க சிவபெருமானுடைய அனுகிரகத்தினால நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவை கொண்டு முடியும். இந்த நாள் சிறப்பான நாளாகவே அமைய பெறுவீங்க. நாளும் பொழுதும் உங்களுக்கு வசமாகட்டும் கடவுளுடைய அனுகிரகத்தினால. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் தொடர கடவுளை வழிபாடு செய்யறதை மட்டும் நிறுத்திடாதீங்க.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா, மாற்றம் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்தை தரணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த நாள் முழுக்கவே உங்களுடைய மந்திர சொல் உச்சரிப்பு அப்படிங்கிறது ஓம் நமச்சிவாய இந்த மந்திர சொல்லையும் ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி இந்த மந்திர வார்த்தைகளையும் பயன்படுத்துவதனால சகல விதங்களையும் சௌபாகியம் மங்களம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.